நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வழியில் போகணும், நல்லதையே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்குது. அவங்க அந்த வழியிலேயே அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்புக்கு சிலம்பம் கற்றுக்கணும், பாக்ஸிங் கற்றுக்கணும், கராத்தே கற்றுக்கணும் இல்லையா?
ம். ம்.
இது அவங்க அந்த பெற்றோர்கள் மனம் விரும்புது.
ம்.
அப்போது அதுக்கு இவங்க மனம் விரும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைகளை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் அதுக்கேற்ற மாதிரி அது பயன் தருது.
ம். ம்.
அப்போது இந்த குழந்தைங்களை எப்படி பெற்றோருங்க பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி நம்ம மனசை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது செயல்புரியும்.
ம்.
இதுதான் மனசனுடைய நிலை.
நம்ம உருவாக்கக்கூடிய விருப்பத்தை சார்ந்துதான் மனம் வந்து நகர்கிறது.
அதை சார்ந்துதான் நீ எதை விரும்புறியோ மனம் அதை சார்ந்து நிற்கும்.
நகரும். ஸோ விருப்பம்.
திருட போறேன்னு சொல்லி நினைச்சிட்டீங்கன்னா மனம் அதுக்கு உறுதுணையாக இருக்கும். திருடுன்றது தவறு, நான் நன்மை செய்ய போறேன்னு நினச்சின்னா அதுக்கு உறுதுணையாக இருக்கும்.
ம்.
மனம்ன்றது நீ எதை விரும்புறியோ உனக்கு ஏற்ற மாதிரி போகும், இல்லைன்னா அது உனக்கு பகையாக மாறிடும். அதனால் அது அப்படி விரும்புறதில்லை, உனக்கு உறவாகவே இருக்கணும்னு விரும்புறது. அது நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அதில் அவங்க நினைப்புக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியும்.
ம். நம்ம விதைக்கிற எண்ணங்களை பொறுத்து மனம் நகர்கிறது.
அதுதான் அந்த மனத்தினுடைய செயல்பாடுகள்.
ஸோ ஆன்மீகம் எப்படி வந்து மனதை வழி நடத்துகிறது? இப்போ நம்மளுடைய எண்ணங்களை எப்படி, எந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும், எது கூடாதுன்ற இந்த
எப்பவுமே எந்த ஒரு மனிதனையும் ஆன்மீகம் வழி நடத்தாதுமா.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். அது மனம்தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும், ஆன்மீகம் மனசை வழி நடத்தாது.
வழி நடத்து. ம். ம்.
இப்போ நீங்க இங்க வந்துக்கிறீங்க போரூர்ல இருந்து, உங்க மனம் விரும்புந்தால் தான் இங்க வந்தீங்க, ஆன்மீகம் உங்களை இட்டுன்னு வரல.
ம். ம்.
எந்த ஒரு செயலும் ஆன்மீகமா இருந்தாலும் சரி, அது உலக விஷயமா இருந்தாலும் சரி, மனம் விரும்பினால் தான் அது செயல்புரிவீங்க.
ம்.
அதனால தான் நான் சொல்லியிருக்குது, தாய் பேச்சை கேட்க மாட்டான், தகப்பன் பேச்சை கேட்க மாட்டான், குரு பேச்சை கேட்க மாட்டான். ஆனா அவன் மனம் சொல்றதை மட்டும் கேட்பான்.
ம்.
அப்ப மனுஷனுக்கு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எது குருன்னா மனசு தான் குருவு, மற்றவெல்லாம் வழிபோக்கந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
ம்.
அதனால ஆன்மீகம் வந்து மனசை வழி நடத்தாது, மனசு தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும். இன்னைக்கு ஞானம் அப்படின்றது ஒரு சில மகான்களுக்கு இயற்கையாவே உதிச்சது ஞானம். பிறப்பே ஞானமா பிறந்தவங்க. அந்த பிறப்பே ஞானமா உட்காருங்க சாமி. அந்த பிறப்பே ஞானமா பிறந்தவங்கள நபிகள் நாயகம் ஒண்ணு, இயேசுநாதர் ஒண்ணு, வள்ளலார் ஒண்ணு, விவேகானந்தர் ஒண்ணு, ராமகிருஷ்ணர் ஒண்ணு, ரமணர் ஒண்ணு, விசிறி சாமியார் ஒண்ணு, சேசாத்திரி ஒண்ணு. இது மாதிரி பலாயிரம் மகான்கள் பிறவியால ஞானியா வந்தவங்க. அவங்க பிறவியால ஞானியா வந்தவங்க எந்த நிலையிலும் மாறுபடவே மாட்டாங்க. ஆனால் ஞானியா போகணும்னு ஆன்மீகவாதிங்க முயற்சி பண்ணுவாங்க.
அவங்களுடைய நிலை எப்படின்னா, சில நேரத்துல ஞானத்தில் இருப்பாங்க, சில நேரத்துல அஞ்ஞானிக்கு போயிடுவாங்க. மாறி மாறி வாழறது தான் ஆன்மீகவாதியினுடைய வேலை. ஞானியினுடைய வேலை ஒரே நிலையில வாழறவன் தான் ஞானி. இனி ஆன்மீகமே என்ன ஆன்மீகவாதின்னுட்டு எத்தனை விஷயங்கள் உலகத்துல வந்துன்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அவன் இயற்கையில வந்தவன் இல்லை, செயற்கையில செய்துன்னு போறவன். அப்ப செயற்கையில செய்துன்னு போறவன் சில நேரத்துல ஞானத்துக்கு போவான், சில நேரத்துல அஞ்ஞானத்துல பூந்துருவான். பிறவியால ஞானியா போறவன் எந்த நிலையிலையும் அஞ்ஞானத்தை தொட மாட்டான், ஞானியவே பிறப்பான். ஏன்னா பிறவியே ஞான பிறவி. அதனால எந்த ஆன்மீகமும் மனிதனை வழி நடத்தாத, மனம்தான் வழி நடத்தணும். சொல்லுங்க.
இப்போ இந்த மனதுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு நல்ல நிலையை கற்பிக்கிறது? சரியான தேடுதலை நல்ல குரு கிட்ட.
நல்ல குரு கிட்ட போகணும், நல்ல குரு கிட்ட போகணும். தாடி வச்சுக்கின்னு கொட்டை போட்டுக்கின்னு பெரிய பந்தா பண்ணா அவர் நல்ல குருன்னு போனார்னா இவர் மாட்டிப்பார். ஒரு நல்ல குரு எப்படி இருப்பான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம.
அதுதான்.
ஏன்னா இன்னைக்கு உலகமே அந்த கேள்வியில தான் இருக்குது.
எஸ்.
வள்ளலார் பார்த்தீங்களா என்ன போட்டுன்னு இருந்தாருன்னு, ஒரு துணியை போட்டு அவர் உடலே உலகத்துக்கு தெரியாத மூடிக்கின்னு இருந்தார்.
ம்.
முகம் மட்டும்தான் தெரியும் இல்லையா?
ம். ம்.
விவேகானந்தர் பார்த்தா அதே மாதிரி மொத்தமா மூடி இருப்பார்.
ம்.
ராமகிருஷ்ணரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு என்ன மாதிரி ஒரு துண்டு போட்டு உட்காந்துப்பார்.
ம்.
ரமணரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோமணம் கட்டின்னு இவங்கெல்லாம் ஞானிகள்.
ம்.
ஆனா இன்னி ஆன்மீகவாதிங்க பார்த்தீங்களா பெரிய பெரிய ட்ரெஸ் போடணும்.
ம்.
இயேசுநாதரை பார்த்தீங்கன்னா கீழே ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு, ஒரு ஆட்டுக்குட்டி.
ம்.
ஏன்னா ஒரு மகான், பிறவியிலே மகான்.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த இதுல இருக்கிறவங்க யாராவது வேஸ்ட் கட்டுவானா? எல்லாம் ஷூ போட்டு சுணா போட்டு இன் பண்ணாதான் அவன் அந்த மதத்தை சார்ந்தவன். அப்போ அவன் தெய்வீகத்தை நோக்கி போறது இல்லை.
ம்.
அந்த தெய்வீகத்தை படிச்சு இருக்கிறானே தவிர தெய்வீகத்தை நோக்கி போக முடியல, போகவும் முடியாது. எப்போ ஒருத்த வேதங்களை படிக்கிறானோ அவன் தெய்வத்தை அடைய முடியாது.
ம்.
எப்போ ஒருத்தன் வேதத்தை உணர்றானோ அவன் மட்டும்தான் தெய்வத்தை அடைய முடியும்.
ம்.
அப்போ படிப்புன்றது வேற. இப்ப கந்த சஷ்டி படிக்கிறோம், சண்முக கவசம் படிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், குரான் எல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்டது
ம்.
இல்லையா?
ஆமா.
மௌனத்துல படிக்கணும்,
ம்.
அதுதான் ஞான படிப்பு.
ம்.
அதை படிக்க முடியாது, கஷ்டம்.
ம்.
அப்போ இயற்கையான ஞானி வேற, செயற்கையில ஞானி ஆகணுன்ற வேஷம் போடுறோம் வேற. அப்போ இயற்கையான ஞானி எப்படி இருப்பான்? எந்த வித ஆடம்பரமும் இல்லாம இருப்பான்.
ம்.
அப்ப தெரிஞ்சுக்கலாம் இவனுக்கு எந்த வித ஆடம்பரமும் இல்லை, எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு புகழ் இருந்தாலும் இவன் உண்மையை சொல்லி கொடுக்குறான்னு போகணும்.
ம்.
ஆனா பகுட்டா இருக்குது, புகழாகுது, கூட்டம் கூடுதுன்னு போனாக்கா நம்மளும் அதே மாதிரி இருந்துட்டு போகணும். நேற்று ஒரு அம்மா சொல்றாங்க, 30 வருஷம் ஒரு இடத்துல இருந்தேன் சாமி, ஒரு தெளிவும் இல்லை எனக்கு.
ஆரம்பிச்ச காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருந்தேன் நான்.
ம்.
65 வயசாகி போச்சு, எனக்கு ஒரு தெளிவு இல்லை. கா எழுதுனாங்க, அப்போ இக்கு புள்ளி வைக்கணும் இல்லையா, அப்போதானே அது இக்கு ஆகும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏதுன்னு ஒருத்தம்மா வைக்கணும், அடுத்தவங்க வந்து வைக்கக்கூடாது அதுக்கு அப்படின்னு இல்லையா. அப்போ ஏதுனவருக்கு வைக்க தெரியல இக்கு, அப்படிப்பட்ட ஆளுகிட்ட போனாக்கா இப்படிதான் ஆகும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி ஞானம்ன்றது பிறவியில வர்றது ஒன்று, செயற்கையில வர்றது ஒன்று.
நீங்க வெளிக்கணிப்பை பற்றி சொன்னீங்க. வெளிக்கணிப்புல அது தவறா கூட இருக்கலாம். உள்முகமா நம்ம அந்த உணர்வு நிலையில எப்படி ஒரு குரு பக்கத்துல இருக்கும்போது எந்த மாதிரியான உணர்வு நிலையில அவன் ஆட்கொள்ளப்பட்டனா?
குரு பக்கத்துல இருக்கணும்னு அவசியமே கிடையாதும்மா.
ம்.
குருவை நீ பக்கத்துல வர வச்சுக்கணும் உள்நிலையில. எந்த குருவோ சீடனை நோக்கி போகவே கூட போனான்னா அவன் குருவே கிடையாது.
ம்.
குரு குரு இடத்துல தான் நிக்கணும், சீடன் தான் குருவை தேடி போகணும், குரு அவனை தேடி போகக்கூடாது. காசு கோசமா பணத்து கோசமா அவன் ஊடு ஊடா திரியிறான்னா அவன் நல்ல குருவா இருக்க முடியாது. குருன்ற உட்கார்ந்த இடத்துல இருந்தா தான் குரு, ஊரெல்லாம் சுத்துறவன் குரு இல்லை. அந்த பக்கத்துல உட்கார்ந்த குரு இருக்கிற குருவை, உட்கார்ந்து இருக்கிற குருவை தான் பக்கத்துல நினைவாலே வர வச்சுக்கணும்.
ம்.
அவன் தான் நல்ல சீடன்.
ம்.
ஆனா அந்த மாதிரி வர வச்சுக்க முடியாது. ஏன்னா அப்படி வர வச்சுக்கிற நிலைக்கு இவன் மனநிலை போச்சுன்னா உலக வாழ்க்கையை இழந்துருவான்.
ம்.
அதனால குரு இல்லைன்னாலும் பரவாயில்ல, உலக வாழ்க்கை வேணுன்றதுக்காக மனிதன் வாழ்ந்துன்னுக்கிறான் இன்னைக்கு. ஏன்னா புகழுக்காகவே வாழறான், பணத்துக்காகவே வாழறான், பாசத்துக்காகவே வாழறான்.
ம். ம்.
இவன் எப்படி ஆன்மீகத்துல வர முடியும்?
ம்.
நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட நீங்க வந்து ஆசிரமத்துல பேசுனாங்க, நாங்க மனவள கலையில இருந்தோம் சாமி அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமான. நீங்க பேசுனா அவர் பேசுனார், நான் பேசுன பேச மாட்டார் அவர். அவர் வேற பேசுவார், நான் வேற பேசுவேன். என்ன மாதிரி யாரும் பேச மாட்டாங்க, நான் யார மாதிரியும் பேசுறதில்லை.
ம்.
ஏன்னா நான் சொல்றது மனத்தை அழிச்சிடுன்னு நின்னுக்கிறேன், அவர் மனத்தை வளர்த்துடுன்னு சொல்றாரு.
ம்.
மனத்தை வளர்த்தா உலகத்துல ஆரோக்கியமா வாழலாம், மனத்தை அழிச்சா கடவுளோட வாழலாம்.
ம்.
இதாம்மா வாழ்க்கையினுடைய வித்தியாசம்.
ம். மனதை அடக்கணும்ன்றீங்களா, அழிக்கணுங்கிறீங்க?
அழிக்கணும்.
ம்.
ஆனா எடுத்த உடனே அழிச்சா நீ அழிஞ்சிடுவ.
ம்.
அதை மொல்ல மொல்ல அடக்கி அழிக்கணும்.
ம்.
எடுத்த உடனே அழிச்சா நம்மளே அழிஞ்சிடுவோம்.
ம்.
ஆனா அதை வளர்க்கவே கூட ஏற்கனவே வளர்ந்து கப்பும் கலையுமா ஊரெல்லாம் போற வரணும்லாம் சண்டை வச்சுங்குது.
ம்.
அதை இன்னும் வளர்த்தா என்ன ஆகும்? விபரீதம் தான் வரும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கலையா கழிச்சு வந்து கடைசி அடியை வெட்டணும்.
ம்.
எடுத்த உடனே அடியை வெட்டினா பக்கா கக்கத்து மேலாம் வந்து நாசனம் பண்ணிடும். இதான் ஆன்மீகம்.
அடியை வெட்டணும்னா அனுபவங்கள் தான் அதை வந்து விலகி பண்ண.
ஆமா, காலம் வேணும் அதுக்கு. எடுத்த உடனே செய்யற விஷயம் கிடையாது அது.
ம்.
ஒரு பிறவியில செய்திடுற விஷயம் கிடையாது. பல பிறவிகள் தேவைப்படும்.
ம்.
அது வரைக்கும் நீ காத்திருக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி அனுபவங்கள் தான் நம்மளை வந்து.
அனுபவங்கள் தான் வாழ்க்கை, அனுபவங்கள் தான் வழி நடத்தும், அனுபவங்கள் தான் நிம்மதியை தரும்.
அனுபவங்கள்ல இருந்து கற்றுக்கொள்றது வேற. ஆனா அனுபவங்கள் திரும்பி திரும்பி அதே அனுபவங்கள்ல
அனுபவம் தான். அப்ப முதல்ல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட பேசினேன்.
ம்
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள்.
ம்
அரசியல்வாதியிலிருந்து அன்னாட சோத்துக்கு வழி இல்லாத வரைக்கும் பிச்சை எடுக்கிறான். ஒரு வீட்டுல போடுறான், சந்தோஷமா வாங்குறான். அதே பிச்சை போடுற ஒரு இடத்துல திட்டுறான், அவனை அவமானப்படுத்துறான்.
ம்
பிச்சைக்காரன்ல இருந்து இன்னைக்கு அரசன் வரைக்கும் அவமானப்பட்டு தான் வாழ முடியும். அவமானம் இல்லாம ஒருத்தன் கூட உலகத்துல வாழவே முடியாது. ஆனால் அந்த அவமானத்தை மனசுல மறக்க கூடாது, நினைவா வச்சுக்கணும். இந்த அவமானம் ஏன் நேர்ந்தது நமக்கு அப்படின்னு அந்த அவமானத்தை வச்சான்னா அவன் வாழ்க்கைக்கு முன்னேறத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மறந்தான்னா திருப்பி திருப்பி அவமானப்படுவான்.
இப்போ வறுமை, நோய், அவமானம் இதெல்லாம் தான் நம்மளோட அந்த இதெல்லாம் இதெல்லாம் நம்மளை வந்து இறைவனுடைய தேடுதல்.
அவமானம் வேற, வறுமை நோய் வேறம்மா, வழி நடத்தும். ஆமா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலயும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைச்சிக்கினே இருக்கும். இப்போ அடுத்தவன் ஒரு இப்போ பக்கத்து வீட்டுல ஒரு சாவு நடக்கும். நம்ம வீட்டுல சாப்பாடு கீப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமா தான் இருப்போம். சாவு எடுக்கும் போது ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா? இது பக்கத்து வீட்டு சாவு, மரணம் இல்ல. ஆனா அதே மரணம் நம்ம வீட்டுல நடக்கும்போது சரி, மரணம் இயற்கை, நம்ம சாப்பாடு செய்து சாப்பிடலாம், சாப்பிடுவீங்களா? முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வலியும் இருக்குது, ஒவ்வொன்றுலையும். அவமானத்துல ஒரு வலி இருக்குது, பசியில ஒரு வலி இருக்குது, வறுமையில ஒரு வலி இருக்குது. இந்த வலிகள் வந்து அனுபவத்தை கொடுக்கும் மனுஷனுக்கு. அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி கடக்கணும்? இது அடுத்தவனுடைய வலியை சிந்திச்சுன்னா உனக்கு வலி தெரியாது. நீ அனுபவிக்கும் போது தான் அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும். அந்த கண்ணில் பார்த்தது, காதுல கேட்டது, வாயில படிச்சதெல்லாம் அனுபவமா நிற்காது. நீ அனுபவிச்சதுதான் நிஜம். ஏன்னா பார்த்தது, கேட்டது, படிச்சதெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும். ஆனா உன் வாழ்க்கையில நடந்ததை மிகைப்படுத்தவே இல்லை, உண்மை அது, அதை மறுக்கவே முடியாது. அதுதான் வாழ்க்கையினுடைய அனுபவமே. சொல்லுமா,
இந்த மனம் வந்து எண்ணங்கள் பின்னாடி எப்பவுமே ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கு.
ஓடினாதான் அதுக்கு பேர் மனம்.
இதை வந்து நம்ம தியான முறைன்ற பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஏமா
தியானம் எந்த விதத்துல அது மனதுக்கு உகந்ததாகுது? எந்த விதத்துல அது ஆன்மீகத்துல நம்மளை உயர்த்தி செல்றதுக்கு உதவுமா?
அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு 1000 பேரை உட்கார வச்சுட்டு அப்படியே அப்படியே கண்ணை மூடிங்க, அப்படியே உள்ள போங்க, அப்படியே மேலே போங்க, மனசை திரும்ப நான் எடுத்து எடுத்து வைக்கிறதா அது?
ம் ம்
இதையெல்லாம் கதை சொல்லி ஏமாத்துற விஷயம்.
ம் ம்
உண்மை அது இல்லை. நீ வந்து உலகத்தை மறந்து உன்னுடைய உயிரையே சிந்திக்கும் போது தான் உன்னுடைய எண்ணங்கள் மாறுபடும். அது திருப்பெல்லாம் முடியாது யாராலையும்.
ம் ம்.
திருப்புற பொருள் கிடையாது அது.
உள்முகமா திருப்பதுங்கிறது நம்மளை பற்றியான சிந்தனை சிந்திக்கிறது.
நீயே உன்னை சிந்திக்கும் போது தான் உள்முகமா நீ பார்க்க ஆரம்பிப்ப.
ம் ம்
வெளிமுகம்னா உலகத்தை பார்க்க ஆரம்பிப்ப. அப்போ இந்த உள்முகமா பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு குரு இருக்கணும், நல்ல குருவா இருக்கணும். முதல்ல அவர் பார்த்தவரா இருக்கணும். புக்கை வச்சுன்னு படிச்சு போட்டு அதில் சொல்லிக்கிற மாதிரி நீ படின்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது போயிடும்.
ஒரு குருநாதர் இல்லாம நம்ம மனதை உள்முகமாக
இதை செய்யக்கூடாது, தியானம் செய்ய முடியாது.
தியானம் செய்ய.
ஏன்னா அது சில வழிகள் இருக்குது. அந்த வழியில போனாதான் அது தியானம்ன்றது கை கூடும்.
ம்.
கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதால தியானம் வராது.
ம். ம்.
அது வந்து நிறைய இன்னைக்கு அதான் நடந்துக்கின்னு இருக்குது. அதனால் அப்படியெல்லாம் வராது. தியானம்ன்றது ஒரு நல்ல குரு கிட்ட போய் அவர் சொன்ன வழியில பயணம் பண்ணணும்.
ம்.
குரு கிட்ட போறதாலேயோ உபதேசம் வாங்குறதாலேயோ நீ ஞானி ஆகவே முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் ஏமாற்றவே கூடாது.
ம்.
தெய்வீகம்ன்றதே உலகத்துல நம்ம 1000 பொய் சொல்லி தான் வாழ்ந்துன்னுக்குறோம் வாழ்க்கையில்.
ம்.
ஆனா தெய்வ விஷயத்துல பொய் சொல்லி வாழக்கூடாது. உலகத்துல இருக்கிற பாவத்தோட பெரும்பாவம் தான்.
ம்.
அப்போ அதுல உனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் சொல்லணும், தெரியாத சொல்லக்கூடாது.
ம்.
நீங்க எங்கேயாவது பாத்துக்கிறீங்களா இந்த மாதிரி உட்கார வச்சுக்கின்னு கேள்வியை கேட்டு பதில் சொல்ற இடத்த எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னு சொன்னா இப்ப நீங்க உட்காந்து என்ன கேள்வி கேட்டுன்னுக்கிறீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் முட்டாள் ஆயிடுவேன் தானாவே. அதனால இந்த கேள்வி கேட்க அனுமதிக்கிறது கிடையாது.
ம்.
நான் சொல்றதை கேளு, நாங்க சொல்றபடி இருன்னுவாங்க.
ம்.
ஆனா நீ சொல்றதை கேட்டு நீ சொல்றபடி செய்யறதுக்கு அவன் மனம் தெளிவு போகணுமே முதல்ல.
அதான். ம்.
அப்போ அவன் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் போனா நீ கேள்வி கேட்டு பதில் சொன்னாதான் அவன் சந்தேகம் போகும்.
ம்.
அதை தான் செய்துன்னுக்கிறேன் நான்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாசத்துல 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டியிருக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோட தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ல வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க.
குருவினோட அருகையில் உட்கார்ந்துருக்கும் போதோ குருவோடைய அறிவுரையை கேட்கும் போதும் அவனுடைய மனநிலை வந்து அவனுக்கு மாறி இருக்கான்ற அந்த மாற்றம் எப்படி தெரிய வருது?
கண்டிப்பா மாறும்.
அது எந்த மாதிரியான உணர்வு நிலையா இருக்கும்?
உட்கார்ந்து இல்லை, அது அவன் தான் அறிய முடியும், அடுத்தவங்களால அறிய முடியாது.
ம். அது
இப்போ ஒரு தாயும் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் புணர்வு பண்றாங்க இல்லையா?
ம். ம்.
ஒரு விதமான இன்பம் கிடைக்குது.
ம்.
நாளை காலையில வந்துட்டு உடனே பார்க்குறவங்களாம் நல்லா இன்பம் அடைஞ்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
முடியுமா? அந்த மாதிரியான விஷயம் இது.
முடியாது.
தனக்குள்ளவே தான் அடைகிற இன்பத்தை அடுத்தவனால அறிய முடியாத விஷயம்.
ம். ம்.
அப்படி இங்க ஒவ்வொருத்தருமே நான் பேசும்போது அறியிறாங்க.
ம்.
ஆனா இந்த செவுத்தை தாண்டின உடனே நான் இங்க பேசுனதே மறந்துட்டு பொண்டாட்டி மேலேயும் புள்ள மேலேயும் அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் போயிடுது.
இந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கான அறிவுரை உங்களோட
முடியாது, முடியாது. அது அவங்க அவங்களால தான் முடியுமே தவிர மற்ற குருமார்களால முடியாது.
அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? எப்படி தக்க வச்சுக்கணும், எந்த மாதிரி?
எல்லாத்தையும் சொல்லிங்கிறேம்மா, ஒரு நாள் சொல்லல, 40 வருஷமா சொல்லிங்கிறேன்.
இது இன்னைக்கு பேசல, நான் 40 வருஷமா இதை மாதிரி உட்கார வச்சு பேசுங்கிறேன். நீ எப்படி வாழணும், எதுக்காக வந்த உலகத்துக்கு, எதை அடையணும், நீ என்னமோ உலகமே நிஜம்னு வாழ்ந்துற.
ம். ம்.
எந்த எந்த ஒரு பொருளும் இங்க உலகத்துல உந்து கிடையாது. உன் புள்ளையே உந்து கிடையாது, நீயே உந்து கிடையாது.
ம். ம்.
இப்போ உங்க உடல் இருக்குது, இது நீங்களா செய்துக்கினீங்க?
இல்ல. இல்ல.
உங்க அப்பா அம்மா செய்தாங்க. அப்ப நீயே வாடகை வீட்டுல தான் வாழ்ந்துன்னு இருக்கிற கதை அது.
ம். ம்.
அதே மாதிரி உன் புள்ளைக்கிற அவன் உடல்ல அவனா செய்துக்கின்னு வாழறான் கிடையாது, நீங்க செய்த உடல்ல வாழ்ந்துக்கிறான்.
ம்.
அப்போ இந்த உலகத்துல நிஜம்ன்றதே ஒண்ணுமே கிடையாதுமா. உன் ஆன்மா மட்டும்தான் நிஜம், கடவுள் மட்டும்தான் நிஜம், வேற எதுவுமே எல்லாம் பொய் தான். உன் உடல் பொய், உலகம் பொய், எல்லாம் பொய். உன் சொந்தம் பொய், உன் பந்தம் பொய், உன் அண்ணன் பொய், தம்பி பொய், புள்ள பொய், புருஷன் பொய். ஆனா இது பொய்ன்னு தான் அதில் வாழ்ந்துன்னுக்கிறான். தெரியும் யாருக்கும், நான் சொல்லி தெரிய போறதே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனா அவன் அதிலேயே தான் வாழ்வான்.
ம்.
இதான் சாபம். இந்த இத்தனை லட்சம் பேர்ல எவனா 2 பேர் தப்பி வரம் தான், அதான் வரம்.
அப்போ எல்லாருக்கும் போய் சேர்றது இல்லை. அதை விரும்பி அதனோட விருப்பத்துல இறங்கி அதுக்காக உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்குது.
ஆமாம்மா, இல்லைன்னா கிடைக்காது, இல்லைன்னா கிடைக்க வாய்ப்பே கிடையாது.
மாற்றம் வேணும்னு விரும்புறவங்களை ஒரு குருநாதர் மாற்ற முடியுமா?
முடியாது,
மாற்ற வேணும் விரும்புறவங்கள.
முடியாது. யாரையும் யாரும் மாற்ற முடியாது. முதல்ல அவன் மனம் மாறினால் மட்டும்தான் முடியுமே தவிர ஒரு குருநாதரால மாத்துற அளவுக்கு இன்னைக்கு குருநாதருங்க இல்லை.
ம். ம். ம்.
பால் பிரண்டன் ஒருத்தன் இங்கிலாந்துல இருந்து இந்தியா முழுதும் ஆராய்ச்சி பண்ணின்னு வரான்.
ம்.
இந்து மதத்துல இருக்கிற மொத்த சாமியாரையும் ஆராய்ச்சி பண்ணிட்டான்.
ம்.
ஒரு புரோஜனமும் இல்லடான்ட்டு போயிட்டான்.
ம்.
எல்லா மதவாதியும் முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்தவன்ல இருந்து இந்துல இருந்து கம்ப்ளீட்டா ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்சியில ஊருக்கு கிளம்புறான். அது கவர்மெண்டே அமைச்சு சர்ச் பண்ண சொல்லுது.
ம்.
அப்படிப்பட்டவன் ரமணர்கிட்ட போய் மாட்டிக்கணும்.
ம்.
பேசவே இல்லை, பேசாமையே அவனை காணாத பண்ணிட்டாரு.
ம்.
அவன் மில்லியன் கணக்கில் புக்கு எழுதி இன்னைக்கு இங்கிலாந்துல ரமணர் ஆசிரமத்துக்கு எல்லாம் ஆங்கிலேண்டன் வர்றதுக்கு காரணம் பால் பிரண்டன் தான்.
ம்.
இந்திய பொக்கிஷன்டான்றான் அவரை.
ம்.
அப்படிப்பட்ட மகான் அவர். விவேகானந்தர் எல்லா சாமியாரையும் சாமி இருக்குதா சாமி இருக்குதா காட்டுறியா காட்டுறியான்னு அடிச்சுன்னு போனார்.
ம்.
ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர், மொட்டுத்தனம்.
ம். ம்.
எல்லா சாமியாரும் கடவுளை காட்டுறியான்னும் போது காட்டுறேன், காட்ட முடியாது அப்படின்னு போயிடுச்சு.
ம்.
ரமணர்கிட்ட இதே கேள்வியை ராமகிருஷ்ணர்கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது அவர் கடவுளை காட்டுறேன்னு சொல்லல, காட்ட முடியாதுன்னு சொல்ல, நீ பார்க்க போறியான்னு கேட்டாரு.
ம்.
காட்டினார். அதோட தான் விவேகானந்தர் இப்படி வந்தார். ஏன்னா அவங்கெல்லாம் 10 வயசுல இருந்து இறைவனோடவே கலந்து வாழ்ந்தவங்க.
ம்.
அவங்க நினைச்சால் ஒரு மனுஷனுடைய மனசை மாத்திட முடியும்.
ம்.
ஆனா உலகத்தை மாத்த முடியாது அவங்களால கூட. உலகத்தை மாத்தணும் இது வரைக்கும் பிறக்கவே இல்லை ஒருத்தன் கூட.
குறிப்பிட்ட ஆளை மாத்தலாம், அந்த குறிப்பிட்ட ஆள் 1000 பேருக்கு சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் எல்லாரையும் எவனாலையும் மாற்றவே முடியாது.
ம்.
அப்படி மாத்தின மகான்கள் உண்டு அப்போ.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மகான்லாம் யாரும் உலகத்துல இருக்குதா எனக்கு தெரியலம்மா. உங்களுக்கு தெரிஞ்சா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மகான் என்று இந்த மாதிரி மகான் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஏன்னா மகானுக்கு எவன் அறிவாளி, எவன் முட்டாளு, எவன் தெளிஞ்சவன், எவன் தெரியாதவன், இவனை நம்ம தெளிய வைக்கணுன்ற வேலை அவங்களுக்கு கிடையாது. அவங்கள தேடி போனால் சொல்லுவாங்க, அதோட சரி.
ஆனா தெரியும்.
ஆனா நம்ம என்ன பண்ணின்னுக்கிறோம்? கூட்டம் கூட்டி சோறு போட்டு காப்பி குத்து டீ குத்து ஓன்னு கோஷ்டம் போட்டுக்கணுங்கிறோம். அப்ப நம்ம மகான் ஆக முடியுமா?
ம்.
சும்மா ஏமாத்துறத நான் மகான்ட்டேன். அதனால தான் சொல்றேன், நான் மகானே கிடையாது, நான் மனுஷன்னு சொல்றது. அதனால மகான்களால முடிஞ்சது. இப்ப மகான் மாதிரி மனுஷன் வேஷம் போட்டு தெரியறான், எவனாலையும் முடியாது.
மாற்றம்ன்றது அவங்களுடைய உள்நிலையில உணர்வு நிலையில வந்தால் மட்டும்தான் மாற முடியும்.
யாருக்கு வரும்?
அவங்க யாரு மாறணும்னு நினைக்கிறாங்களோ சீடனுக்கு.
அவனுக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா.
அப்போ அவன் மனம் மாறணும்னு நினைச்சால்தான் மாறுவான். ஒரு திருடன் திருடிக்கினே இருக்கிறான்,
அப்போ சொற்பொழிவுனால அவரு என்ன மாறுவார்?
மாறவே மாற மாட்டாமா. 1000 பேருக்கு சொற்பொழிவு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆள் மாறணுவான், 1000 பேரை மாற்ற முடியாது இல்லையா? அவனுடைய உள்மனம் இது நல்ல வழி, இது கெட்ட வழி.
ம்.
நம்ம இவ்வளோ நாள் தெரியாம இதுல பயணம் பண்ணிட்டோம்.
ம்.
இப்ப உண்மை தெரிஞ்சு போச்சு. நம்ம இருக்கிற குறைகாலம் இதுல பயணம் பண்ணணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தால் தானே தவிர எந்த குருவாலையும் மாற்றிட முடியாது.
இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் வந்து விளையாடுது இல்லையா?
ஆமா,
அப்போ அவங்களுக்கு அந்த மனதிலிருந்து விடுதலை கிடைச்சாதான் இந்த உணர்வே அவங்க வருவாங்க.
இல்ல மனசுல இருந்து விடுதலை கிடைக்கிறது இல்லை, மனம் மாறுபடணும், மாறுபடணும்.
மாற்றம் வந்தால்தான். அது
விடுதலை கிடைச்சி போச்சுன்னா இறப்பு தான் வரும்.
எந்த மாதிரியான பாதைகள்லாம் தேர்ந்தெடுத்து போனால்
உலக பாதை பயணத்தை எண்ணங்களை சேர்க்காம இறைவனுடைய எண்ணங்களையும் இறைவனுடைய விதியும் எந்த நேரமும் நினைக்க ஆரம்பிக்கணும் அவன்.
அதுக்கு எந்த மாதிரியான செயல்களை செய்யலாம்?
அதுக்கு குரு சொல்றபடி கேட்கிறவனா இருக்கணும்.
கர்ம வினை,
அப்பதான் அவனால முடியும்.
இது பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், இதெல்லாம் எல்லாத்துலயும் நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா?
எது அதுக்கு தான் அடிப்படை வச்சு உலகத்துல எந்த மதத்திலையும் வைக்காத விஷயங்கள் எல்லா மதத்திலையும் ஒரு வழிபாடு தான்.
இந்து மதத்துல.
இந்து மதத்து தான் 4 வழிபாடு.
ம்.
இப்போ இந்து மதத்தினுடைய வழிபாடு சரியா உலக மதத்தினுடைய வழிபாடுன்னா இந்து மதத்தினுடைய வழிபாடு புனிதமானது.
புனிதமான.
ஆனால் அதை பிழப்புக்காக சில பேர் கெடுத்துன்னுக்கிறான்.
ம். ம்.
ஏன் சொல்றேன்னா, இப்போ உன் குழந்தை பிறந்த உடனே எத்தனை பேர் எங்கேயும் வேலைக்கு விட முடியாது, எவன் கேட்பான்?
ம். ம். ம்.
அப்போ படிக்கணும். சரி, படிச்சு வச்சுட்டு எம்ஏ போய் சேர்க்க முடியுமா?
ம்.
சேர்க்க முடியாது. இப்போ எல்லாரும் எம்ஏ படிக்கிற மதம் தான்.
ம்.
இந்த மதத்தை தான் 1வது படிக்கிற மதம்.
கோவிலுக்கு போனோம், அங்கே ஒரு சிலையை வச்சு இது சாமி, இது நம்மளை விட உயர்ந்தது, இதான் நம்மளை காப்பாற்றுது, உலகத்தையும் காப்பாற்றுதுன்னு அந்த நினைவை அதுக்குள்ள உண்டாக்குறோம் இல்லையா?
இந்த உலகத்தோட கடமைகளும் நமக்கு இருக்கு. இந்த கடமைகளை செய்யற
அதான் உலகத்தினுடைய கடமை இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்தாவே கடவுளுடைய கடமை தவறி போயிடும்.
இந்த கடவுளோட இணைப்போடையே நம்ம இருந்து இந்த உலகத்தின் கடமைகளை எப்படி
முடியாது, முடியாது. ஒண்ணு எதையாவது ஒண்ணுதான் வாழ முடியும். மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா ஏதாவது ஒண்ணுல வாழ முடியும், ரெண்டுல வாழ முடியாது.
கடவுள் எண்ணத்திலே இணைஞ்சு இந்த உலக
ரெண்டுல வாழணும்னா முழுமை பெற முடியாது. முழுமை பெறணும்னா ஏதாவது ஒண்ணு உலக விஷயத்துல முழுமையா இருக்கணும், அதுல முழுமையா வாழலாம்.
இப்போ கிருஷ்ணர் சொன்ன மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலக வாழ்க்கையில
அவர் கிருஷ்ணர் என்னத்துக்கு சொல்லணும், பாம்பாட்டியே ரொம்ப அழகா சொல்லிக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு வராது. இந்த மனிதன் உடல் முழுக்க ஆசையை வளர்த்தவனுக்கு போய் தாமரை தலையில தண்ணி மாதிரி இருக்குமா? இப்ப நம்ம குழந்தை செத்து போச்சு, தாமரையில தண்ணி மாதிரி இருந்து கிருஷ்ணர் சொன்னாரு, பரவாயில்லப்பா செத்து போச்சு, இயற்கை எதுவுமே போச்சுட்டுன்னு சொல்லுமா?
இதுதான் மன அடக்கம் இல்லையா? அந்த அடக்கம்.
மன அடக்கம் இல்லம்மா, படிச்சதெல்லாம் வேறம்மா, பழக்கம் வேற. வாழ்க்கைக்கு அவங்க சொன்னது எதுவுமே உதவாது. முயற்சி பண்ணி பார்க்கணும்.
இந்த உலகாயுத வாழ்க்கை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் இதுல இருந்தா.
உலக வாழ்வு வானான்னு வந்தான் பத்தியா, அவனுக்கு மட்டும் சாத்தியம், மற்ற யாரும் எவனுக்கும் சாத்தியம் கிடையாது. இப்ப நான் எது கத்துறோம் இங்க? என்ன இது நான் பொது தொண்டா செய்துங்கிறேன், இது என்ன தர்ம வழிபாட்டா நடத்துறேன்? காசு கோசம் கத்திங்கிறேன், புகழுக்காக கத்திங்கிறேன். இல்லைன்னா நான் எங்க வீட்டுல படுத்துன்னு. என்னுடைய புகழ் உலகம் தெரியணும், அதனால மீடியாவில் கத்துறேன், அதனால உன்னை கேட்க சொல்றேன். இவ்வளவு பேர் பார்க்கறான், மீடியாவில் பார்க்கலாம், இவ்வளவு பேர் இங்க வரப்போறது இல்லை. அப்போ நான் எதை நோக்கி பயணம் பண்றேன்? புகழை நோக்கி பயணம் பண்றேன். இங்க ஒன்னும் பொது தொண்டே கிடையாது, சுயநலம். ஒரு பிள்ளை கிட்ட ஒரு தாய் அவனை பராமரிக்கிறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு கணவன் கிட்ட மனைவி ரொம்ப அந்நிய உன்னியமாகறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு பிள்ளை தாய்கிட்ட அன்பா இருக்குன்னா அவன் அந்த குழந்தையினுடைய சுயநலம். உலகமே ஒரு சுயநலம், இறைவனே ஒரு சுயநலவாதி. அவன் சுயநலவாதியா இருந்தா என்னை படிக்க வந்தில்லை, நான் கத்த வேண்டியதில்லை, அவனை பத்தி பேச வேண்டியதில்லை இல்லையா? உலக வாழ்வே சுயநலத்துல ஏங்கிக்கினது. இங்க எங்க பொது நலங்குது சொல்லுமா?
ஒரு நிமிஷம். இந்த மாயைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாய விஷயம் வந்து இந்த மாய விஷயத்துலேருந்து நம்ம விடுவிச்சு நம்மளுடைய விதியை நம்மளே மாத்திக்கக்கூடிய இது நம்ம கிட்ட இருக்கா சக்தி? இல்ல விதின்னு ஒண்ணு இருந்ததுன்னா
இருக்குது. இல்ல இல்ல இருக்குது, மாய சக்தி இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, இப்ப எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ஒரு மனைவி இருக்கிறா.
ம் ம்
அவ ஒரு மாயையா என்ன கடவுள் வழிபாட்டில் போக விடாம தடுத்துக்கினே இருக்கிறான்.
ம்
நான் இந்த மாயை ஜெயிக்கணும்னா அந்த மூணு பேரும் கொல்லணும். கொல்லுவனா? யாராவது கொல்லுவாங்களா
ம்
சொல்லுங்க? கொன்னுட்டா எனக்கு யாருமே இல்லையே. அப்புறம் அடுத்தது என் கடவுள் தானே நான் தேடணும். ஆனா இவங்க இருக்கிற வரைக்கும் என்ன கடவுள் தேட முடியாது. இது ஒரு மாயை, என்னால கொல்ல முடியுமா?
பேசுறது வேற, செயல் வேற.
ம்.
எனக்கு இந்த பட்டிமன்றம் பேசுறதுல ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப. ஏன்னா உண்மையா பேசுறாங்க, ஜாதி மதம் கடந்து பேசுறாங்க அந்த ரெண்டு பேரும். அதனால எனக்கு அந்த ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். இந்த பாரதி பாஸ்கர்னு ஒரு அம்மா பேசுது பட்டிமன்றத்தில், ரொம்ப அருமையா தெளிவா உண்மையான விஷயங்களை பேசுது.
பாஸ்கர். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி பிரவீன் சுல்தான் ஒரு முஸ்லீம் பொண்ணு பேசுது, பேராசிரியர், ரொம்ப அழகா பேசும்.
முஸ்லீம் பொண்ணு. பார்த்துருக்கேன். ம்.
அது அந்த ஜாதியை கடந்து பேசுது, அந்த மதத்தை கடந்து பேசுது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த பாரதி பாஸ்கர் ஜாதியை கடந்து பேசுது, மதத்தை கடந்து பேசுது.
ம். ம்.
இந்த ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா நீ எந்த மதவாதியா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, எந்த ஜாதியா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ.
ம். ம்.
பொது இடத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஜாதி மதம் பேசுனா குழப்பம்தான் உண்டாகும்.
ம்.
பொது நோக்கு வேணும். அங்க இங்க இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறாங்க.
ம்.
இது வரைக்கும் நீ எந்த ஜாதி எந்த மதம் நான் யாரையும் இது வரைக்கும் என் வாழ்நாளில் கேட்டதே கிடையாது.
ம்.
ஏன்னா நான் பார்க்கறது ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன், மனுஷனை மட்டும் பார்ப்பேன். ஓசூர்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க எனக்கு, ஒரு முஸ்லீம், நான் உபதேசம் வாங்கணும்னாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், நீ ஒரு பெண்ணா வந்தா உனக்கு உபதேசம் உண்டு, ஒரு மதமா வந்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ம். ம்.
இல்லையா?
ஆமா.
ஏன்னா இந்த முஸ்கா கிஸ்கா எல்லாம் போட்டுன்னு வந்து இங்கே கொடுக்க முடியாது.
புரியுது.
அந்த மாதிரி இந்த ரெண்டு பெண்களும் அவ்வளோ அருமையா பேசுறாங்க பட்டிமன்றத்தில்.
ம்.
இது குரானை பற்றியும் பேசுது அந்த பொண்ணு, மகாபாரதத்தை பேசுது, ராமா.
ம். ம்.
இந்த பொது நோக்கு வரணும் ஒவ்வொருத்தரும் மேடையில் பேசணும்.
ம்.
நான் ஒரு முஸ்லீம் குரான் பற்றி தான் பேசுவேன், நான் ஒரு இந்து இந்துவை பற்றி தான் பேசுவேன், நான் ஒரு கிறிஸ்தவ. அப்படி பேசும்போது நீ வீட்டில் பேசணும், பொது இடத்துல பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பொது இடத்துல அப்படி பேசணும்னா அது பிழப்பு.
ம்.
இந்த பொது நோக்கு வரணும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வந்தாவே அவன் பாதி சுயநலம் பாதி பொது நலத்துக்கு வருவான்.
ம்.
இல்லைன்னா முழுக்க முழுக்க சுயநலத்திலே வாழ்வான். இப்ப என்னுடைய செயல்கள் என்னுடைய தொண்டுகள் எப்படி அப்படின்னா எல்லாம் பொது நலமான இல்லை, பாதி பொதுநலம் பாதி என்னுடைய சுயநலம். அதை தான் நான் செய்துன்னுக்கிறேன். முழுக்க நான் பொதுநலம் செய்யல, செய்ய முடியல.
ம்.
இந்த மாதிரி உண்மையை உணரணும் ஒவ்வொருத்தரும். அப்பதாம்மா அதில் போக முடியும்.
உண்மையா.
ஏன்னா புளியம்பழங்குது இல்லை,
ம்.
அது பூ வரும், பூவுலேருந்து பிஞ்சு வரும், பிஞ்சிலேருந்து காய் வரும், காயிலேருந்து செங்காய் ஆகும், செங்காய் ஆனோன்னு பழமாகும்.
ம். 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 ம்.
இது எல்லாம் ஒன்றா ஒட்டி வந்தது. பழுத்த உடனே கொட்டை தனியாக உள்ள ஆடும், பழத்துக்குள்ள கொட்டை தனியாக ஆடும், பழத்தில் ஒட்டி இருக்காது.
ம். ம். ம்.
பழம் தனியாக இருக்கும், பழத்துலேருந்து ஓடு தனியாக இருக்கும்.
ம். ம்.